வணக்கம்னே, இது நம்ம ஊரு பெருமை யூடியூப் சேனல். நான் உங்க மதுரை சபரி. நம்ம சேனல்ல போன வீடியோவில் மன்னர் ராஜா என்கின்ற குலசேகர பாண்டியன் எப்படி ஐவர் ராஜா ஆனார்ன்றதை பத்தியும், ஐவர் ராஜாவோட ஆசைக்கு இணங்கி சொரிமுத்த ஐயனார் எப்படி கருக்குவேல ஐயனாரா இங்க வந்தார்ன்றதை பத்தியும், கருக்குவேல ஐயனாரோட அருளாலையும் வரத்தாலையும் செழிச்சு கடந்த பூமி நீதி நெறி தவறி கொடுத்த தீர்ப்பால உயிரிழந்த அந்த விதவ பொண்ணு கொடுத்த சாபத்தால தேரிக்காடா பாலைவனமா போனதை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோவில் பாபநாசத்து மலைக்கு மேல அடர்ந்த காட்டுக்குள்ள குடிகொண்டு அருள் கொடுக்கும் சொரிமுத்து ஐயனார் கோவில்ல உள்ள மணிமுழுங்கி மரத்துக்கு கீழே ஐயனோட பரிவார தெய்வங்கள்ல ஒருத்தரா நிக்கிற சங்கிலி பூதத்தார் பாற்கடலை விட்டு எப்படி வெளியே வந்தார்னோ, கைலாயத்து காவலுக்கு எதுக்காக நின்னார்னோ, கைலாயத்துல இருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுத்தி எப்படி கோவில் வாங்கினார்ன்றதை பத்தியும், கடற்கரையை விட்டு இந்த வனாந்தர காட்டுக்குள்ள வந்து எப்படி ஐயம்பந்தியோட சேர்ந்தார்ன்றதை பத்தியும் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பெரும் தவசீலரான அத்திரி முனிவருக்கும் அனுசுயாவுக்கும் வரமிருந்து பிறந்த பிள்ளைதான் துர்வாசகர். தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு சொல்ற மாதிரி தன்னோட அப்பா மாதிரியே இவரும் சிறந்த சிவபக்தராகவும் தவசீலராகவும் இருக்காரு. தன்னோட கடும் தவத்தால சிவனையே சந்தோஷப்படுத்தி அவர் கையால பல வரங்களை வாங்கி குவிச்சு முனிவருக்கெல்லாம் முனிவர்ன்ற மாதிரி மா முனின்னு சொல்ற அளவுக்கு பெரிய இடத்தை பிடிக்கிறாரு. பொதுவாவே முனிவர்களுக்கான அந்த ஆன்ம பலம் எல்லாமே அவங்களோட தவ வலிமையும் ஆண்டவன் மேல வச்சிருக்க அதீத பக்தியும் கடவுளுக்கும் மக்களுக்கும் செய்யற சிறு தொண்டு மூலமா தான் அதிகரிக்கும். ஆனா துர்வாசக முனிவருக்கு அப்படி இல்ல. அவரோட பலமே அவரோட கோபம் தான். அதனாலதான் அவரை கிட்டத்தட்ட ருத்ரனுக்கு இணையா பாக்குறாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட கோபமும் யாரும் யோசிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய பெரிய விளைவை ஏற்படுத்திட்டு போயிடும். அப்படி துர்வாசக முனிவருக்கு கோபம் வந்தா என்ன நடக்கும்னா, கண்ணு முன்னு தெரியாத கோபத்துல கண்ட மணிக்கு சாபங்களை விட்டு தள்ளிடுவாரு. இவரோட கோபம் சாதாரண மனுஷன்ல தொடங்கி தேவர்கள்ல இருந்து பிரம்மன், விஷ்ணு, சிவன் யாரையும் இவரோட கோபம் விட்டு வச்சதே இல்ல. அப்படி அவர் கொடுத்த சாபத்தினால இந்திரன் தலைமையேற்று நடத்துற தேவ சேனைகளுக்கு எல்லாம் வலிமை குறைஞ்சு போயிருது. வெற்றி முகம்னு ஒன்ன பார்க்கவே முடியாம போயிருது. இப்படியே விட்டா தேவர்களோட கை இறங்கி அசுரர்களோட கை ஓங்கிருன்ற பயத்துல இந்த சாபத்துக்கான நிவர்த்தியை தேடி தன்னை உருவாக்குன தந்தையான பிரம்மங்கிட்ட போய் முறையிட சத்தியலோகத்துக்கே தன்னோட சேனைகளோட போறான் இந்திரன். பிரம்ம தேவனும் தாம் படைச்ச தேவ சேனைகளுக்கான சாப விமோச்சன வழியை கண்டுபிடிக்க முடியாம தன்னை படைச்ச திருமால் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. சத்தியலோகத்தை விட்டு இந்திரன் தன்னோட சேனைகளோட பிரம்மனையும் கூட்டிக்கிட்டு வைகுண்டத்துக்கு போறான். இந்த வைகுண்டம் தான் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. இங்க திருமால் எப்படி காட்சி கொடுக்கிறாருன்னா, கால் ரெண்டு வடக்கு பக்கமா வச்சு கனக முடி தெற்கு பக்கமா இருக்க, அவர் தாமர முகம் மேற்கு பக்கமா பார்த்தபடி இருக்கும். பாம்பை சுத்தி மெத்தையாக்கி பாற்கடலை ஊஞ்சலாக்கி அசஞ்சு அசஞ்சு அது ஆட அவ்வளவு அழகா பள்ளி கொண்டிருப்பாரு. அங்கதான் இந்த கூட்டம் மொத்தமும் வருது. துர்வாசகர் போட்ட சாபத்தால தேவர்கள் படும் பாட்டை பிரம்மதேவர் எடுத்து சொல்றாரு.
அதை கேட்டுட்டு நம்ம ஆபத் பாண்டவர் சாப நிவர்த்திக்கான வழியை சொல்றாரு. அது என்ன வழின்னா, தான் பள்ளி கொண்ட இந்த பாற்கடலை கடைஞ்சா அதுல அமிர்தம் வரும், அதை குடிச்சா சாபத்தால இழந்த வலிமையெல்லாம் மீண்டு வரும்னு விடயத்தை சொல்றாரு திருமாலு. நல்ல வேளையா நம்ம தேடி வந்த விடயம் கிடைச்சிருச்சு. பாற்கடலை கடைஞ்ச அமிர்தத்தை எடுத்தே ஆகணும்னு முடிவு பண்றாங்க தேவர்கள் எல்லாம். ஆனா பாற்கடல் ஒண்ணு நம்ம வீட்டு மண்பான தயிர் மாதிரி அவ்வளவு சின்னதில்ல. டக்குன்னு கடைஞ்சு வெண்ணெய் எடுக்கிற மாதிரி இந்த அமிர்தத்தை அவ்வளவு சீக்கிரம் எடுத்துட முடியாது. அது எவ்வளவு பெரிய கடல், அதை கடைய எவ்வளவு பெரிய மத்து வேணும், அந்த மத்தை சுத்த எவ்வளவு பெரிய கயிறு வேணும், அந்த கயிறை இழுக்க எவ்வளவு ஆள் வேணும், இதெல்லாம் யோசிக்காம எடுத்தோம் கவுத்தோம்னு இந்த வேலையில இறங்கிட முடியாது. இந்த கடலை கடைய மத்த மரத்தால செய்ய முடியாதுன்னு மந்தார மலையை மொத்தமா பேத்தெடுத்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதை இழுத்து சுத்த கயிறுக்கு பதிலா சிவபெருமான் கழுத்துல இருக்க வாசுகி பாம்பை கடனா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப பாம்போட தலை பக்கமும் வால் பக்கமும் சரிசமமா ஆள் வேணும். இந்திரனோட சேனையை ரெண்டா பிரிச்சு ரெண்டு பக்கமும் நிறுத்தி இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. மந்தார மலை மனசாட்சியே இல்லாம அப்படியே நிக்குது. மலையை பேத்து மத்தா போட்டாச்சு, வாசுகி பாம்பை கடை வாங்கி கயிறா சுத்தியாச்சு. இப்ப ஆள் பத்தலன்னு அப்படியே போட்டுட்டா போக முடியும்? ஏதாவது பண்ணி அமிர்தத்தை எடுத்தே ஆகணும், சாபத்தால போன வலிமையை மீட்டெடுத்தே ஆகணும். அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. சண்டைக்காரன் காலில் விழுகிறத விட சாட்சிக்காரன் காலில் விழுந்துடலாம்னு சொல்ற மாதிரி அந்த நிலைமைக்கு எல்லாரும் இறங்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இங்க சாட்சிக்காரனோட எண்ணிக்கையை விட சண்டைக்காரனோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்குது. அதனால தேவர்களுக்கு சண்டைக்காரன் எதிரி எல்லாருமே அசுரங்க தான். அவங்களோட உதவியவே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை நடத்துற பொறுப்பை திருமால் கிட்டயே கொடுக்கறாங்க. இங்க அசுரர்களுக்கு எதுக்காக இந்த அமிர்தத்தை எடுக்க போறாங்கன்னு நல்லாவே தெரியும். தன்னோட கையை ஓங்கி இருக்கும் போது தேவர்கள் வலிமைக்காக எடுக்கிற இந்த அமிர்தத்துக்கு நம்ம எதுக்கு உதவி பண்ணணும்னு எந்தவித முடிவும் சொல்லாம அப்படியே நிக்கிறாங்க. இருந்தாலும் அந்தா இந்தான்னு பேசி சம்மதிக்க வைக்கிறார் திருமாலு. அவர் பேச்சுக்கு மறுப்பு சொல்ல முடியாம அவங்களும் சம்மதிக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனையும் வைக்கிறாங்க. அது என்ன நிபந்தனைன்னா, எடுக்க போற அமிர்தத்துல தேவர்களுக்கு நிகரா எங்களுக்கும் சம பங்கு வேணும்னு கேக்குறாங்க. ஆனா தேவர்களுக்காக அமிர்தத்தை எடுக்கிறது ஓங்கி இருக்க இவங்க கையை இறக்குறதுக்காக தான். இதுல சரிசமமா பிரிச்சு கொடுத்தா இவங்க கையை எப்படி இறக்க முடியும்னு யோசிக்கிறாரு. சரி, எது நடந்தாலும் கடைசியில பாத்துக்கலாம்னு சம்மதம் சொல்லிடுறாரு திருமால். நிபந்தனை ஏத்துக்கிட்டு திருமால் சம்மதிச்சதும் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறதுக்காக களத்துல இறங்குறாங்க. இங்க மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது. வாசுகி பாம்போட தலை பக்கம் யார் நிக்கிறது, வால் பக்கம் யார் நிக்கிறதுன்னு. அதையும் ஒரு வழியா பேசி சமாளிச்சு தேவர்களுக்கு சாதகமா முடிச்சு வைக்கிறாரு திருமாலு. ஏன்டா எல்லா பஞ்சாயத்துலயும் பேச்சுவார்த்தை திருமாலே நடத்துறாருன்னு கேட்டீங்கன்னா, இடத்தோட சொந்தக்காரன் தான் பஞ்சாயத்து பண்ண முடியும். அந்த கணக்குல தான் எல்லா பஞ்சாயத்தையும் பெருசாக்க விடாம தன்னோட இடத்த போர்க்களமா மாற விடாம பாத்துக்கிறாரு திருமால். இப்ப பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சபடி வாசுகி பாம்போட தலை பக்கம் அசுரர்களையும் வால் பக்கம் தேவர்களையும் நிறுத்தி கயிறு மாதிரி பாம்பை கையில புடிச்சு இழுக்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ மந்தார மலை மனசரங்கி சுத்த ஆரம்பிக்குது. அதே நேரத்துல மந்தார மலை மிதக்கிற தன்மை இல்லாததால கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிக்குது. தெரியாத வேலையை கையில எடுக்கும் போது புதுசு புதுசா ஆயிரத்தெட்டு சிக்கல் வர்ற மாதிரி இப்ப மத்தா நிக்கிற மந்தார மலை தண்ணிக்குள்ள மூழ்குது. இப்ப இந்த பிரச்சனையை சரி பண்ண யாரு வரணும்? மறுபடியும் இடத்துக்கு சொந்தக்காரான நம்ம திருமால் தான் வரணும். அவர் வந்து மத்தா நிக்கிற மந்தார மலை மூழ்க விடாம இருக்க கூர்ம அவதாரம் எடுத்து மந்தார மலையை தன்னோட முதுகுல தாங்கி தண்ணிக்குள்ள மூழ்க விடாம பாத்துக்கிறாரு. இப்ப இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. புதுசா அடுத்த பிரச்சனை உருவாகுது. ஒரு வேலையை எடுத்து ஆரம்பிச்சோம்னா அதை இத்தனை நாள்ல முடிக்கலாம், இவ்வளவு ஆள் பேரு சேர்ந்தா இதை முடிக்க முடியும்னு இந்த விஷயத்துல எதுவுமே சொல்ல முடியல. தோராயமா கணக்கு போட்டு சொன்ன நாளையும் தாண்டி போய்கிட்டே இருக்கு. பல ஆயிரம் வருஷமா தொடர்ந்து பாற்கடலை கடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. வேலை முடியுமா முடியாதா, அமிர்தம் கிடைக்குமா கிடைக்காதான்ற கேள்வி எல்லாத்துக்கும் வர ஆரம்பிக்குது. அந்த கேள்விக்கு சரியான பதில் யாருக்கிட்ட இருந்து வராதனால எல்லாருக்கும் மனச்சோர்வு உண்டாகுது. தேவர்களும் அசுரர்களும் சோர்ந்து போனது மாதிரி பல ஆயிரம் வருஷமா மந்தார மலையை சுத்த வைக்க கட்டி இருந்த வாசுகி பாம்பும் உடல் வலிமையை இழந்து போது அதிகபட்ச வலியை தாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு மேல வலியை தாங்கவே முடியாதுன்ற சூழல்ல வாசுகி பாம்பு விஷத்தை கக்க ஆரம்பிக்குது. வாசுகி பாம்பு வலியால கக்குன அந்த விஷம் தான் ஆழகால விஷம். எல்லா விஷத்துக்கான தன்மையும் ஒரே மாதிரி இருக்க போறது இல்ல. ஒரு சில விஷம் குடிச்சா மட்டும்தான் உயிர் போகும். ஆனா இந்த ஆழகால விஷம் அப்படி கிடையாது. காத்துல கலந்து உயிர் மூச்சு வழிய உள்ள போச்சுன்னா அடுத்த நொடியே மரணம் தான். இந்த விஷம் பூமியில வாழ்ற மனுஷங்களுக்கு உடனே மரணத்தை கொடுத்தாலும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அப்படி கொடுக்க போறது இல்ல. ஏன்னா மனுஷங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள உடல் வாகும் அதீத சக்தியும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதனால தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இந்த ஆழகால விஷம் உடனே மரணத்தை கொடுக்காது. அதுக்கு பதிலா மயக்க நிலைக்கு தள்ளி கொஞ்சம் கொஞ்சமா மரணத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போகும். இப்ப இந்த பிரச்சனையில இருந்து தேவர்களையும் அசுரர்களையும் காப்பாத்த திருமால் வருவாரான்னு பார்த்தோம்னா அவர்னால வர முடியாது. ஏன்னா மத்தா மாறி நிக்கிற மந்தார மலையை கடலுக்குள்ள மூழ்க விடாம பாத்துக்கிறதுக்கு ஆம வடிவத்துல மந்தார மலையை தாங்கி பிடிச்சபடி இருக்காரு. அதை விட்டுட்டு அவரால் வரவும் முடியாது, இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கவும் முடியாது. சரி, இதை இப்படியே விட்டுலாம் நினைச்சாலும் தேவர்களும் அசுரர்களும் சாகிறதோட விஷம் கொஞ்சம் கொஞ்சமா பரவி ஈரேழு பதினாலு லோகத்துல உள்ள அத்தனை உயிரினங்களும் அழிஞ்சு போகும். அப்ப இதை எப்படியாவது சரி பண்ணியே ஆகணும், யாரை கூப்பிடலாம்னு யோசிக்கும் போது எல்லாருக்கும் தோணுனது ஒருத்தரை தான். அது இந்த பாற்கடலை கடைய கயிறா இந்த பாம்பை கொடுத்து உதவுன சிவனைத்தான். ஏன்னா அவர் தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனவரு. எல்லாத்தையும் விட அவருக்கு தான் இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்துறதுக்கான அக்கறை அதிகமா இருக்கும். அதனால அரகுற மயக்கத்துல கிடக்கிற தேவர்களும் அசுரர்களும் தன்னையும் இந்த உலகத்தையும் காப்பாத்த சொல்லி சிவபெருமான் கிட்ட முறையிட்டதும் சிவபெருமான் கைலாயத்தை விட்டு தன்னோட காலை வாகனத்துல ஏறி நேரா வைகுண்டத்துக்கு வந்து சேர்றாரு. நடக்கிற பிரச்சனையை பத்தி நல்லா தெரிஞ்ச அவரு காலத்தை கடத்தாம நல்லா பிசைஞ்ச தயிர் சோத்த அள்ளி திங்கிற சின்ன புள்ள மாதிரி பாற்கடல்ல பரவி கிடந்த வாசுகி பாம்போட ஆலகால விஷத்தை அப்படியே அவர் கையால வலிச்செடுத்து அவர் வாயில போட்டுக்கிறாரு. ஆலகால விஷத்துக்கு ஆண்டவனை எப்படி தெரியும்? அதோட வீரியம் சிவனாலேயே தாங்க முடியாம உடம்பு வெப்ப நெருப்பு குழம்பு மாதிரி மாறுது. விஷம் உடம்பெல்லாம் பரவி அவர் மேனி எல்லாம் நீளம் பூத்து போகுது. உடம்புல உள்ள சக்தி எல்லாம் குறைஞ்சு மயக்க நிலைக்கு போறாரு. எங்க இப்படியே விட்டா நம்ம புருஷன் செத்தே போயிருவான்னு பயந்துகிட்டு பார்வதி சிவபெருமானோட தொண்டையை இறுக்கி பிடிக்கிறா. அப்படி அவ இறுக்கி பிடிச்சதும் தொண்டைக்குழி வழியா உடம்புக்குள்ள போன விஷமெல்லாம் மறுபடியும் தொண்டைக்குழிக்கே வந்து சேருது. ஆலகால விஷம் உருண்டு திரண்டு கண்ட மாதிரி தொண்டையில பார்வதி பிடிச்ச இடத்துல மாறி நிக்குது. உடம்பெல்லாம் பூத்து கிடந்த நீளம் கொஞ்சம் கொஞ்சமா மறையுது. போன உடல் வலிமை திரும்ப வருது. உடம்பெல்லாம் மறைஞ்ச அந்த நீளம் கண்டத்துல மட்டும் வந்து நிக்குது. இப்பேற்பட்ட செய்கையை செஞ்சு தேவர்களையும் அசுரர்களையும் அவர் படைச்ச பிரபஞ்சத்தையும் காப்பாத்தின சிவனுக்கு திரு நீலகண்டன் ஒரு புது பேர் கிடைக்குது. இப்ப மறுபடியும் பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடைய கடைய அமிர்தம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில பொருள் பாற்கடலை விட்டு வெளியே வருது. அதுல காமதேனு, உச்சை சிரவஸ்னு சொல்லப்படுற வெள்ளை குதிரை, ஐராவதம்னு சொல்லப்படுற வெள்ளை யானை, கற்பக விருட்சம், அப்சரஸ்னு சொல்லப்படுற தேவ மங்க, அகலிகைன்ற அழகான பதுமை, திருமகள்னு சொல்லப்படுற லட்சுமி தேவி, அமுத கலசத்தோட வெளியே வந்த தன்வந்திரி, சந்திரன், பாரிஜாத மலர், வருணா, விஷ்ணுவோட வெண் சங்கு, வில்லு அம்புன்னு எக்கச்சக்கமான பொருள் வெளியே வருது. இது அத்தனையும் தேவர்கள் மட்டும் பங்கு போட்டு எடுத்துக்கிறாங்க. அசுரர்களுக்கு எதுக்காக கொடுக்கலன்னா இப்படிப்பட்ட அற்புதமான பொருள் அமிர்தத்துக்கு முன்னாடி வெளிப்படும்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அமிர்தத்துல சமபங்கு கேட்ட மாதிரி இதுலயும் சமபங்கு கேட்டிருப்பாங்க. தெரியாததுனால அசுரர்களுக்கு எதுவுமே கிடைக்காம போச்சு. இப்ப இந்த பாற்கடல்ல இருந்து இந்த பொருள் மட்டும்தான் வெளியே வந்துச்சான்னு கேட்டா இல்ல. பிரம்மாண்டமான உடல் தோற்றத்துல அண்ட சராசரமே அதிர்ந்து ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு மிகப்பெரிய கர்ச்சனையோட பூதங்களும் வெளியே வந்துச்சு. அதோட அந்த பூதங்களுக்கெல்லாம் தலைவனும் தளபதியுமா உடம்பு முழுக்க சங்கிலிய பூட்டினபடி அசுரனுக்கெல்லாம் அசுரனா பூதங்களோட அரசனா சங்கிலி பூதத்தார் வெளியே வர்றாரு. மத்த எல்லா பொருளையும் தேவர்கள் பங்கு போட தயாரா இருந்தது மாதிரி இந்த பூதங்களை உரிமை கொண்டாட யாரும் முன் வரவே இல்லை. இவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியான பூதங்களை அசுரர்களுக்கு விட்டு கொடுக்கவும் மனசு இல்ல. இருந்தாலும் அந்த பூதங்களோட ஆக்ரோஷமான ஆரவாரத்தை கேட்டுட்டு தேவர்களும் அசுரர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் நடுநடுங்கி ஓடி ஒளிஞ்சிடறாங்க. அந்த பூதங்களோட ஆவேசத்தை தணிச்சு பூத கணங்களா சிவ கணங்களா தன்னோட பிள்ளைகளை போல அரவணைச்சு சிவபெருமான் கைலாயத்துக்கு கூட்டிட்டு போய் தன்னோடையே வச்சுக்கிறாரு. அப்படி கைலாயத்துக்கு கூட்டிட்டு வந்த அந்த பூதங்கள்ல பூதங்களுக்கெல்லாம் அரசனான சங்கிலி பூதத்தாருக்கு கைலாயத்தை காவல் காக்கிற பொறுப்பை சிவபெருமான் கொடுக்கிறாரு. சங்கிலி பூதத்தாரோட காவல்ல கைலாயம் முன்ன விட அதிக பாதுகாப்போட சிறப்பா போகுது.
இப்படியே கொஞ்ச காலம் ஓடுது. ஒரு நாள் சிவபெருமான் பூலோகம் போக முடிவு பண்றாரு. பூலோகத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சங்கிலி பூதத்தாரை கூப்பிட்டு, மகனே சங்கிலி பூதத்தான், இங்க வா. சொல்லுங்கப்பா. உன்னோட காவல்ல என்னோட கைலாயம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. உன்னை நம்பி நான் கொடுத்த வேலைய உன்னோட சகாக்களோட ஒத்துழைப்போட ரொம்ப சிறப்பா பாத்துக்கிட்டு வர்ற. இது கூடவே உனக்கு இன்னொரு பெரிய பொறுப்பையும் கொடுக்க போறேன். உன்னால முடியும்ன்ற நம்பிக்கையில தான் இந்த முடிவுக்கே நான் வந்திருக்கேன். என் மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கையை என்னைக்குமே உடைக்காம பாத்துக்கிறேன்ப்பா. எவ்வளவு பெரிய பொறுப்பா இருந்தாலும் தயங்காம கொடுங்க. உங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற அளவுக்கு அதை நான் சிறப்பா செஞ்சு முடிக்கிறேன். என்ன வேலை, எப்படிப்பட்ட பொறுப்புனே நான் இன்னும் சொல்லல. என்னால முடியும்னு நிக்கிற உன்னோட தன்னம்பிக்கை தான் இதை உன்கிட்ட தான் கொடுக்கணும். இதுக்கு சரியான ஆள் நீதான்னு என் மனசுல தோண வைக்குது. நான் கொஞ்ச காலம் கைலாயத்தை விட்டு வெளியேறி பூலோகத்துக்கு போகலான்னு இருக்கேன். கைலாயத்து காவல்ல இருக்க நீ இனி முக்கியமான பொறுப்பு உன்னோட மேற்பார்வையில வச்சுக்கணும். அது சம்பந்தமான முடிவுகளை நீ தான் எடுக்கணும். உன்னை நம்பி உன்னோட பொறுப்புல விட்டுட்டு போறேன். நான் திரும்பி வரும்போது உன்கிட்ட எப்படி ஒப்படைச்சிட்டு போறேனோ அதே மாதிரி என்கிட்ட திரும்பி ஒப்படைக்கணும். அதை மட்டும் மனசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னோட வேலையை பார்க்கணும். இவ்வளவு பெரிய பொறுப்பை என்ன நம்பி கொடுத்துட்டீங்களேப்பா, இனிமே அதை பத்தி நீங்க எதுவுமே யோசிக்க வேணாம். இன்னைக்கு நீங்க பாக்குற உங்க கைலாயம் திரும்பி வரும்போது அப்படியே இருக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. இதை பத்தின கவலை எதுவுமே இல்லாம நீங்க பார்க்க போற வேலையை மட்டும் நல்லபடியா முடிச்சுட்டு சீக்கிரம் திரும்பி வாங்கன்னு சங்கிலி பூதத்தார் சொன்ன நம்பிக்கையான பேச்சை கேட்டுட்டு சிவபெருமான் கைலாயத்து மேல எந்த கவலையும் இல்லாம பூலோகத்துக்கு கிளம்பி போறாரு. சிவபெருமான் கைலாயத்தை விட்டு போனதும் காவல் வேலையோட அவனை நம்பி கொடுத்த பொறுப்பையும் கண்ணும் கருத்துமா பார்க்க ஆரம்பிக்கிறாரு சங்கிலி பூதத்தாரு. ஆனா இந்த மாதிரி பூலோகத்துக்கு போறேன்ற விஷயத்த சங்கிலி பூதத்தார்ட்ட சொல்லிட்டு போற மாதிரி சிவபெருமான் எங்க போறேன், என்னைக்கு திரும்பி வருவேன்னு பார்வதி கிட்ட சொல்லாமலே போயிடுறாரு. எதுவும் தெரியாத பார்வதியும் கைலாயத்துல சிவபெருமான காணோம்ன உடனே அவர் எங்க போனாரு ஏது போனார்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சங்கிலி பூதத்தார் கிட்ட பார்வதி கேக்குறா, மகனே சங்கிலி, ரெண்டு மூணு நாளா கைலாயத்துல அப்பாவை காணோம், எங்க போனாரு என்னன்னு விவரம் உனக்கு தெரியுமா? தெரியுமா, என்கிட்ட சொல்லிட்டு தான் அப்பா போனாரு. எங்க போனாரு? பூலோகம் வரைக்கும் ஒரு வேலையா போறதா சொன்னாரு. பூலோகத்துக்கா? என்ன வேலையா போயிருக்காரு? எப்ப திரும்பி வருவாரு? அப்பா என்ன வேலையா போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லம்மா. ஆனா சீக்கிரம் நான் போற வேலை முடிஞ்சிரும், முடிஞ்ச உடனே திரும்பி வந்துருவேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. அப்ப எப்ப வருவாருன்னு தெரியாதா? இன்னும் ரெண்டு மூணு நாள்ல அப்பா திரும்பி வந்துருவாருமா, கவலைப்படாம இருங்கன்னு சங்கிலி பூதத்தார் பார்வதி தேவியை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. அவர் சொல்லி அனுப்புற கெடுநாள் முடிய முடிய பார்வதி தேவியும் சங்கிலி பூதத்தார் கிட்ட திரும்ப திரும்ப சிவனை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்வதி தேவி கேட்க கேட்க சங்கிலி பூதத்தாரும் அதே பதில சொல்லிக்கிட்டே இருக்காரு. கேட்கும் போதெல்லாம் சங்கிலி பூதத்தார் ஒரே பதில சொல்லி சமாளிக்கிறத பொறுக்க முடியாம பார்வதி தேவி இதுக்கு என்ன ஏதுன்னு முடிவு கட்டியே ஆகணும்னு சரியான கோபத்தோட சங்கிலி பூதத்தாரை பார்க்க வர்றாங்க.
மகனே சங்கிலி, எனக்கு இன்னைக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும். உங்க அப்பா பூலோகத்துக்கு தான் போயிருக்காரா? அப்படி பூலோகத்துக்கு தான் போயிருந்தாருன்னா எப்பதான் திரும்பி வருவாரு? இன்னும் ரெண்டு மூணு நாள்ல அப்பா கைலாயத்துக்கு வந்துருவாருமா. நான் கேட்கும் போதெல்லாம் இதையே தான் சொல்றேன். என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. நீ உடனே பூலோகத்துக்கு போ. அவர் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு கைலாயத்துக்கு கூட்டிட்டு வா. என்னால எப்படிமா போக முடியும்? ஏன் உன்னால முடியாதா? இல்ல நான் சொல்றதை கேட்க மாட்டியா? ஐயோ அப்படிலாம் இல்லம்மா. அப்பா என்ன நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. இப்ப நான் அதெல்லாம் விட்டுட்டு எப்படி போக முடியும்? அப்பா என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நானே உடைச்ச மாதிரி ஆயிராதா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எதை எதையோ சொல்லி என்னை இத்தனை நாள் காக்க வச்சுட்ட. இனி என்னால பொறுமையா இருக்க முடியாது. உனக்கு பொறுப்பை கொடுத்தவரைத்தான் காணோம், அவரைத்தான் தேடி போற. அது ஒண்ணு தப்பாகாது. அப்படியே அவர் கேட்டாலும் காணாம போன உங்களை தேட அம்மா போட்ட கட்டளைன்னு சொல்லுன்னு சங்கிலி பூதத்தார கைலாயத்தை விட்டு பூலோகத்துக்கு அனுப்பி சிவபெருமானை தேடி கையோட கூட்டிட்டு வர சொல்லி பார்வதி தேவி அனுப்பி வைக்கிறா. அம்மா சொன்ன கட்டளையை தட்ட முடியாம சங்கிலி பூதத்தாரும் கைலாயத்தை விட்டு சிவபெருமானை தேடி பூலோகத்துக்கு கிளம்பி போறாரு. அப்படி கைலாயத்தை விட்டு கிளம்பி கொஞ்ச தூரம் போறதுக்குள்ளேயே சிவபெருமான எதிரில் வந்துடுறாரு. தூரத்துல இருந்து அப்பா வர்றதை பாக்குற சங்கிலி பூதத்தாரு, எங்க அப்பா நம்மளை பார்த்துட்டா உன்னை நம்பி எவ்வளவு பெரிய பொறுப்பு ஒப்படைச்சிட்டு போனேன், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி ஊர் சுத்துறையேன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு சத்தம் போடுவாரு. சத்தம் போட்டதோட மட்டும் விட்டா கூட பரவாயில்ல, ஏன் எதுக்கு வந்தேன்னு காரணம் கேட்டா என்ன சொல்றது? அம்மா சொல்லிதான் உங்களை தேடி வந்தேன்னு சொன்னா அதை அவர் எப்படி எடுத்துப்பாரு? கோபமோ சாபமோ நமக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, நம்மளால அம்மாவுக்கு ஏச்சும் பேச்சும் வரக்கூடாது, திட்டிட்டு விட்டா கூட மனசாரி போயிடும். இதையே காரணமா வச்சு ரெண்டு பேத்துக்கு இடையில மனக்கசப்பு வந்துருச்சுன்னா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குன பழிபாவம் நம்மளால வந்து சேர்ந்துரும். பேசாம அவர் கண்ணுல படாம எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாம்னு பாதையோரமா கிடக்கிற பாம்பு சட்டைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு சங்கிலி பூதத்தாரு. தாயரியா சூளுண்டோ தந்தையரியா பிள்ளையுண்டோன்ற மாதிரி என்னதான் சிவபெருமான் கண்ணுல படக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு சங்கிலி பூதத்தார் பாதையோரத்துல கிடக்கிற பாம்பு சட்டைக்குள்ள போய் ஒளிஞ்சாலும் அவரோட கண்ணை மறைக்கிற சக்தி இங்க யாருக்குமே கிடையாது. நம்ம கண்ணுல படக்கூடாதுன்னு தான் நம்ம புள்ள போய் பாம்பு சட்டைக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு சிவபெருமானும் தெரிஞ்சுக்கிட்டு ஒளிஞ்சிருக்க சங்கிலி பூதத்தார சிவபெருமான் கூப்பிடுறாரு. மகனே சட்டநாதா, பாம்பு சட்டையை விட்டு வெளியே வா. அப்பா நான் இங்க இருக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? என் கண்ணை மறைச்சு இருக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் நினைச்சிட்டியா? அப்படி இல்லப்பா, நான் எதுக்காக அப்படி பண்ணேன்னா. பதட்டப்படாத மகனே, உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் வேணாம். நடந்தது எல்லாம் எனக்கு தெரியும். நடந்த எல்லாம் உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? நாடகத்தை நடத்தினவனே நான் தான்டா. எதுக்காகப்பா? மகனே சட்டநாதா, கைலாயத்துல உன்னோட காவலையும் நீ ஏத்துக்கிட்ட பொறுப்புலையும் நீ காட்டின ஈடுபாடு எல்லாமே சிறப்பா இருந்துச்சு. கைலாயத்துக்கு எந்த ஆபத்தும் வராம பாதுகாத்து நீ நின்னது மாதிரியே பூலோகத்துல உள்ள மக்கள் உன்னை நம்பி வரும்போது அவங்களோட கட்டு மனைக்கும் தலைமுறைக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராம காத்து நின்னு அருள் கொடுக்கணும். அதுக்காக நீ பூலோகத்துக்கு போகணும். உனக்கு ஆக்கும் வரம், காக்கும் வரம், அழிக்கும் வரம் தர்றேன். அதை வச்சு மக்களோட எண்ணத்துக்கு ஏத்தாப்புல வரங்களை கொடுத்து வாழ்க்கையை செழிக்க வச்சு வழி நடத்தணும். நீ பூலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியே பல அற்புதமான விளையாட்டுகளை விளையாண்டு முடிச்சு தென் கைலாயமான பொதிகை மலைக்கு நீ வந்து என்ன சேரணும்னு ஆசி கொடுத்து சிவபெருமான் அனுப்பி வைக்கிறாரு. சங்கிலி பூதத்தாரு ஈசன் சொன்ன கட்டளையை ஏத்துக்கிட்டு தன்னோட பிறவி கடன் இதுதான்னு புரிஞ்சுக்கிட்டு மேலோகத்துல இருந்து பூலோகம் இறங்கி வர்றாரு.